காலமாக நைட் ஆச்சுன்னா பார்ல அவர் என்னென்ன பண்ணுறாருங்கிறது அவரே எடுத்து வீடியோவில் போகிறார். ஹீரோயினோட கிஸ் கொடுக்குற மாதிரி, அங்கே பார்ல வர்ற பழைய ஓல்டு ஹீரோயினோட இது பண்ணுற மாதிரி, கிஸ் பண்ணுற மாதிரி, அவங்களோட டான்ஸ் ஆடுற மாதிரி, அரகுற ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி தொடர்ந்து அந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டிருக்கார். வயசா
இப்போ ரஹ்மானுக்கு வந்து நிறைய படங்கள் கொடுக்கக்கூடாது, அவர் வந்து அன்னைக்கு ஆஸ்கார் வாங்கினதுலேருந்தே அவர் மேலே ஒரு கோபம் இருக்குது சல்மான் கானுக்கு அப்படிங்கிறலாம் சொல்லப்படுது. அதுதான் கேட்குறேன் நான்.
ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவருக்கு மட்டும் கிடைச்சிருக்கும் போது சிலர் பாராட்டுவாங்க, உள்ளுக்குள்ளே சில பேர் கோவப்படுவாங்க, எரிச்சப்படுவாங்க. அதெல்லாம் சேர்ந்து வர்றது தான், அது இயற்கை தான். ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறப்ப ஒரு சக காலகட்டங்களில் வந்து இந்தி பாடல் வந்து ஆதிக்கம் பெருசாக இருந்துச்சு. அப்போ தான் ஒரு ஒல்லியா கருப்பா ஒருத்தர் வந்து உள்ளே வந்து பூந்து ஒட்டு மொத்தமாக காலி பண்ணி இந்தி இண்டஸ்ட்ரியை இங்கே கொண்டு வந்தார். ஆனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திறமை
இப்போ வந்து AR Rahman காப்பி அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்னங்க அவர் வந்து காப்பி அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டுலாம் எல்லாம் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நிஜமாவே எதுக்காக அது கிளப்பி விட்டுறது தானே அது அவர் மேலே?
Ramgopal Varma அப்படின்னு ஒரு டேரக்டர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் சமீப காலமாக நைட் ஆச்சுன்னா பார்ல அவர் என்னென்ன பண்ணுறாருங்கிறது அவரே எடுத்து வீடியோவில் போகிறார். ஹீரோயினோட கிஸ் கொடுக்குற மாதிரி, அங்கே பார்ல வர்ற பழைய ஓல்டு ஹீரோயினோட இது பண்ணுற மாதிரி, கிஸ் பண்ணுற மாதிரி, அவங்களோட டான்ஸ் ஆடுற மாதிரி, அரகுற ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி தொடர்ந்து அந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டிருக்கார். வயசாகி போச்சு, அவர் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாருன்னு தெரியல. இப்போ அவர் தான் ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். சுக்வீந்தர் சிங்கோடைய சாங்கு தான் வந்து ஜெய்கோ அப்படின்னு, அதான் ஆஸ்கார் வாங்குச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுதான் நீங்கள் பரவாயில்ல போயிட்டுருக்கு. அந்த ஒரு பாட்டு தான் இவர் மேலே குற்றம் சொ குற்றம் சொல்கிறாங்க, இந்த ஒரு பாட்டை தான் எடுத்துட்டாரு அப்படின்னு. மற்ற மற்ற பாடல்கள்லாம் யார் போட்டது? ரஹ்மான் வந்து பாலச்சந்தருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர் சிகரம், இந்த பக்கம் மணிரத்னம்ங்கிற ஒரு பெரிய ஒரு இயக்குனர், இரண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்ச ஒரு ஆள் தான் ரகுமான். இன்னைக்கு வரைக்கும் மணிரத்னம் படத்துக்கு தொடர்ந்து பண்ணுறாரு. அவர்கிட்ட ஒரு ஸ்டஃப் இல்லை, அவர் காப்பி பண்ணுறாரு அப்படின்னா ஏன் தொடர்ந்து பயன்படுத்த போறாரு? இன்னைக்கு பெரிய இயக்குநர்கள் பெரும்பாலும் ரகுமானை தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க, ஹாலிவுட்டில் பயன்படுத்துகிறாங்க, ஹிந்தியில் பயன்படுத்துகிறாங்க, பாலிவுட்டில் பயன்படுத்துகிறாங்க, தொடர்ந்து பயன்படுறாங்க. இந்த அது வந்து ஒரு அவர் மேல் உள்ள ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் முதல்ல அவர் மேல் நேரடியாக குற்றச்சாட்டு பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து அவர் ஒரு சூஃபிசத்தை ஃபாலோ பண்ணுறாரு, பெண்ணை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு நேரடியாக அவர் மேலே ஒரு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அது பெருசாக எடுபடலை. இப்போ அவருடைய படைப்புகள் மீது தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதுவும் பெருசாக எடுபடாமல் தான் போயிடும்.
அதனால தான் அவர் பெருசாக தமிழ் படங்களில் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் விட்டுட்டாரா கொஞ்ச நாளாகவே AR Rahman?
இல்லை, பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ தக் லைஃப் பண்ணுறாரு, பொன்னியின் செல்வன் டூ ஒன்லாம் பண்ணாரு. அவர் செலக்டடாக தான் எப்பயுமே ரஹ்மான் வந்து நீங்கள் பரபரப்பாக ஒரு பத்து படம் அஞ்சு படம் பண்ண மாட்டார். ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் ரஹ்மானுடைய அந்த கேரியர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு செலக்டடான படங்கள் தான் பண்ணிட்டு இருப்பார்.
ஆ
நிறைய படங்கள் பண்ண மாட்டார். அவருக்கு செட்டான கதைகள், செட்டான இயக்குநர்கள், காசு கிடைக்குங்கிறத அதை வாங்கி போட்டு பண்ண மாட்டார். அது மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்களுக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஹிந்தியில் பண்ணிட்டு இருக்காரு, தமிழில் மணிரத்னம் மாதிரி ஆட்கள் பண்ணிட்டு இருக்காரு, செலக்டடான மூவி பண்ணிட்டு இருக்காரு, இங்கிலீஷில் ஹாலிவுட்டில் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் எப்பயும் பரபரப்பாக தான் இருக்கார்.
அவருக்கு ஒருவேளை பாலிவுட்டில் நம்மளுக்கு கிடைக்காத அந்த ஃபேம் வந்து தமிழ் சினிமா சேர்ந்த ஒருத்தனுக்கு ஃபேம் கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அப்பயே முணுன்னு போனாங்க அப்படின்லாம் சொன்னாங்களே, உண்மைதானா?
அது கண்டிப்பாக வந்து ஹிந்தி ஃபீல்டில் வந்து சவுத் இந்தியாவிலேருந்து போனால் ஒரு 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 காட்டு காட்ட தான் செய்வாங்க. அது கமலஹாசனுக்கே நடந்திருக்கு. ஏக் துஜே கலியன்னு ஒரு படம் நடந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற பிறகு அடுத்து அடுத்து கமல் பண்ண முடியல ஹிந்தியில். ஏன் பண்ண முடியல? கமல் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞருக்கே அங்கே செக் வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது ஹிந்தியில் அது வேறு மாதிரியான ஒரு ஃபீல்டு. அங்கே ஒரு டான் கையில் ஒரு சினிமா இருக்குது, பெரிய பெரிய கோடீஸ்வரர் கையில் சினிமா இருக்குது, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. அங்கே வந்து சவுத் இந்தியாவில் போய் அவ்வளோ பெருசாக வந்து ஷைன் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு அங்கே பெருசாக ஷைன் ஆனது வந்து வைஜெயந்தி மாலா, ஸ்ரீதேவி, இந்த மாதிரியான பெண் நடிகர்கள் சில பேர் தான் ஒழிய மற்றபடி பெரிய ஆட்கள் போய் அங்கே பண்ண முடியாது. டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க நிறையா பேர், நடிகர்களாக போய் அங்கே இது பண்ண முடியாது. கமல் ஏஆர் ரஹ்மானும் அதுதான். ஏஆர் ரஹ்மானே வந்து பார்த்தீங்கன்னா தாலா இருக்கட்டும், ரங்கீலாவாக இருக்கட்டும், எல்லாம் வந்து நீங்கள் அதை அங்கே தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இன்றைக்கும் அவருக்கு உண்டான ஒரு ஸ்பேஸ் இடம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த வளர்ச்சிங்கிற போது இப்போ வந்து அவர் நேரடியாக சில விஷயங்களை அரசாங்கத்திற்கு எதிராக, சமூகத்துக்கு எதிரான விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாரு. அதை அவர் அதை வந்து நேரடியாக அவர் தாக்க முடியாமல் இந்த மாதிரியான விஷயங்களை ரஹ்மான் மேலே நடத்திட்டு இருக்காங்க.
ராம்கோபால் வர்மா நல்ல டைரக்டராக இருந்தார். இப்போ என்ன சார் ஆச்சு? அவர் ஒரு மாதிரி பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆகிட்டாரு சார்.
ஆம்,
ஃபஸ்ட்டு அவர் படம்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், நானே பார்த்துருக்கேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னதான் ஆச்சு அவருக்கு இப்போது?
அவங்க பூத்துலாம் ஒரு படம் பண்ணார். ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ண அந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக அட்டம் பண்ணக்கூடிய ஒரு டேரக்டர். என்ன ஆச்சுனே தெரியல. சமீப காலமாக அவர் அவர் அவரே தாழ்த்தி வீடியோ போடுறாரு, தாழ்த்தி வீடியோ போஸ்ட் போடுறாரு, ஏதாவது ஒரு கருத்தை சொல்கிறாரு, த தவறான கருத்து, அது பெரிய சர்ச்சையாது. தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு அவர் ஏதோ டிப்ரெஷன் இருக்கார் கூட. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக டிவோர்ஸ் ஆச்சு. எல்லாம் சேர்ந்து அவர் நைட் ஆனால் பார்ட்டிக்கு போக, பார்ல இருக்க, அங்கேருந்து ஏதாவது டியூப் போட, இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறார். அது ஏதோ ஒரு ஒரு பெரிய பெரிய ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறாரு. அதனால தான் எல்லாருமேலேயுமே வந்து வந்து அவர் வந்து சேர தூக்கிட்டு இருக்கிறாரு. ரங்கீலா மாதிரி ஒரு படத்தில் ரஹ்மானுடைய பங்கு என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
படம் ஓடினது காரணமே அந்த படம் சாங் தான்.
பாடல் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த படம்லாம் நீங்கள் பண்ணுறப்ப அது காப்பின்னு உங்களுக்கு தெரியலையா? ராம் ராம்கோபால் வர்மாவுக்கு தெரியலையா? நம்ம கேட்க வேண்டியது தான். ரங்கீலான்னு மியூசிக்கல் ஹிட், தமிழில் அந்த பாடல் பெரிய ஹிட்டு. அப்படி ஒரு ஹிட் படம் கொடுத்த ரஹ்மானுக்கு வந்து அது அப்போல்லாம் உங்களுக்கு காப்பின்னு தெரியலையா? இவரு வேற ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு இன்டென்ஷனில் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ராம்கோபால் வர்மா சொல்றதையோ ராம்கோபால் வர்மா பேசுறதையோ இப்போ யாருமே பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. அவர் பேசுறதே ஒரு வேற மாதிரி சர்ச்சையாக தான் போகுது. அவரும் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காருன்னே ஒன்றும் புரியல அவருக்கு.
சல்மான்கான் வந்து ரஹ்மான் அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரம் கட்டினார் அப்படின்லாம் சொல்லப்படுது. சல்மான்கான் வந்து கை கொடுக்கும் போது AR Rahman அந்த கையை வந்து கொடுக்காம போயிடுவார். அது அதனால தான் நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருந்திருக்கு போல படங்கள் பண்ணுறப்ப. அது ஒரு ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஜெனுவனான பர்சன். யார்ட்டையும் வந்து அனாவசியமாக அந்த பார்ட்டிக்கு போகிறது, ஹாலிவுட் பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். காலை ஷூட்டிங்கே பன்னெண்டு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. வீக்கெண்ட் ஆச்சுன்னா டெய்லி எல்லாரும் பார்ட்டிக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே கலந்துக்கிற அதாவது ஒரு ஒரு ஆள் தான் ரஹ்மான். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தொழில் தொழிலை மட்டும் பார்க்கக்கூடியவர். அப்படிங்கும்போது அவங்களே ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு கிளாஸ் இருந்திருக்கு. அதனால அன்றைக்கி அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை வச்சு நிறையா பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க நிறைய இடங்களை சேர்ந்து இப்போ பேசியிருக்காங்களே, நிறைய நிகழ்ச்சிகள் கலந்துட்டு இருக்காங்களே.
ஏன்னா இப்போ ரஹ்மானுக்கு வந்து நிறைய படங்கள் கொடுக்கக்கூடாது, அவர் வந்து அன்னைக்கு ஆஸ்கார் வாங்கினதுலேருந்தே அவர் மேலே ஒரு கோபம் இருக்குது சல்மான் கானுக்கு அப்படிங்கிறலாம் சொல்லப்படுது. அதுதான் கேட்குறேன் நான்.
இல்லை இல்லை, அது எல்லாருக்கும் தானே செய்யும். நீங்கள் ஒரு எல்லாருமே ஆஸ்கார் ட்ரை பண்ணுறாங்க. எதிர்பார்க்காம இவர் போய் ரெண்டு ஆஸ்காரை வாங்கி வந்துட்டாங்கன்னா எல்லாருக்குமே ஒரு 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 ஜல் செட்டு தானே செய்யும். நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இவர் போட்டு கிடைச்சிருக்கும் போது சிலர் பாராட்டுவாங்க, உள்ளுக்குள்ளே சில பேர் கோவப்படுவாங்க, எரிச்சப்படுவாங்க. அதெல்லாம் சேர்ந்து வர்றது தான், அது இயற்கை தான். ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறப்ப ஒரு சக போட்டியாளராக தானே பார்ப்பாங்க.
இப்போ பாலிவுட் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற சல்மான் கான்ன்றது உண்மைதானா?
இப்போ அவங்களாம் தாண்டி போயிட்டாங்க. அந்த அந்த மாதிரியான ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளே பாலிவுட் சினிமா இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ரீ ஆயிருக்கு. இப்போ
இப்போ ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி படங்கள் கூட அவ்வளோ பண்ணுறது இல்லைன்றாங்களே, இதுவும் ஒரு ரீசனாக இருக்குமா?
இல்லை, அவர் வந்து என்ன சொல்கிறேனே, இப்போ வந்து பெரும்பாலும் அவர் வந்து யூஎஸில் ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு, யூகேயில் ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்காரு, துபாயில் நிறையா நேரங்களில் இப்போ இருக்க படங்கள்லாம் அங்கே தான் சாங் கம்போஸ் பண்ணுறாரு. யூஎஸில் ஒரு தெருவுக்கே அவரோட பேர் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் அங்கே வந்து இப்போ இன்றைக்கி நினைச்சாருன்னா அவர் நாட்டுடைய சிட்டிசன் கொடுக்கறது கூட தயாராக இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் போதும்னு ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்துடும் இல்லையா, செலக்டடான படமானு பண்ணுவோம்.
ம் ம்
அவரும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக பண்ணிகிட்டே இருக்கிறாரு. எல்லா படத்தையும் ஒத்துக்கிற வேணாம், செலக்டடாக நல்ல பெரிய படங்கள் மட்டும் பண்ணுவோங்கிறதுனால செலக்டடாக படம் பண்ணுறாரு. ஹிந்தி பட வாய்ப்புகளுமே வந்து அவர் நிறையா இங்கிலீஷ் படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹிந்தி படத்துக்கு அவருக்குன்னு பண்ணக்கூடிய சில டைரக்டர் இருக்காங்க, அவங்களுக்கு தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அப்போ நம்ம தமிழ் சினிமாலேருந்து ஹிந்தியில் போனால் ஃப்ரீயாக பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய இது?
பண்ண முடியுமா முடியாத திறமை தான் சார். நீங்கள் என்ன தான் ஒருத்தரை போட்டு அமைக்க வச்சாலும் சரி, நீங்கள் அதாவது நெப்போட்டிசம் பண்ணாலும் சரி, திறமை இருந்தால் அடித்து வெளியில் வந்துடலாம். இங்கே இளையராஜா வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாடல் தான் வந்து தமிழ் சினிமாவில் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பிரபலியமாக இருந்துச்சு. ஹிந்தி பாடல் தான் வந்து அதிகமாக கேட்பாங்க. இந்த எலைட் பீப்புள்ஸ்லாம் போயிட்டு அந்த பொகாரி ஹோட்டலில் அந்த ரெக்கார்ட் போட்டுக்கிட்டு பாட்டு கேட்குறது. ரேடியோலேயும் அதிகமாக ஹிந்தி பாட்டு தான் வரும். நீங்கள் எங்கேயா நான்லாம் ஸ்கூல் போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரேடியோ கடையில் வந்து ஏதாவது ஹிந்தி பாட்டு ஓடிட்டு இருக்கும் ரோட்டில் போகிறப்ப. அந்த ஹிந்தி கலாச்சாரம், ஹிந்தி பாடல் கேட்குறது ஒரு ஒரு அந்த எம்எஸ்சி டவுன் ஆனதுக்கு பிறகு அந்த ஒரு கேப்பில் வந்து ஃபுல் பண்ணாமல் இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் வந்து ஹிந்தி பாடல் வந்து ஆதிக்கம் பெருசாக இருந்துச்சு. அப்போ தான் ஒரு ஒல்லியா கருப்பா ஒருத்தர் வந்து உள்ளே வந்து பூந்து ஒட்டு மொத்தமாக காலி பண்ணி இந்தி இண்டஸ்ட்ரியை இங்கே கொண்டு வந்தார். ஆனால் அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திறமை இருந்தால் அவங்க யாரும் அமுக்கவோ அடக்கவோ முடியாது. என்றைக்கா இருந்தாலும் அது அது வெடிச்சு வெளியில் வந்துடுது.
இப்போ கமலுக்கு அச்சுறுத்தல்ன்றது உண்மைதான். அவர் கையில் லைசன்ஸோட ஒரு கன்று வச்சுன்னுக்கிறாருன்றது ஒரு ரீசன் அதுதானா?
இல்லை, ஹிந்தியில் அந்த காலகட்டங்களில் பெரிய ஒரு மாஃபியாவினுடைய கும்பல்லையே சினிமா இருந்துச்சு. ஹிந்தி இண்டஸ்ட்ரி இருந்துச்சு. ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் ஒரு படத்துக்கு பூஜை போடுறாங்கன்னா இந்தியாவில் இருக்க டாப் மோஸ்ட் பணக்காரர் பூரா வந்து நிற்பாங்க. டாப் மோஸ்ட் இண்டஸ்ட்ரி எல்லாம் அங்கே வருவாங்க அன்றைக்கி பூஜைக்கு.
ஹிந்தி ஒரு பெரிய படத்தினுடைய பூஜை நடக்குதுன்னா அந்த இன்விடேஷன் போகிறதே பெரிய விஷயமா அந்த காலத்தில் நினைப்பாங்க. சமீபத்தில் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளருடைய பையன், அவர் ஹிந்தியில் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப சொன்னார், அம்பானி அதானி கூட ஹிந்தி படத்தினுடைய பட பூஜைக்கு வந்து இன்விடேஷன் வர்றது பெரும் பெருமை நினைப்பாங்க, நல்லா அட்டன் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு ஹிந்தி படத்தினுடைய இண்டஸ்ட்ரி இருந்துச்சு. ஹிந்தி இண்டஸ்ட்ரி வந்து அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆட்களோட கையில் இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் பெரிய அளவில் இன்னைக்கு ஒரு வளர்ச்சி இல்லை. அப்படிங்கும்போது அந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சு கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்குது டோர். அதனால தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி போகிறாரு, நிறைய ஆட்கள் இன்னைக்கு ஹிந்தியில் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. படங்கள் நல்லா இருந்தது ஓட போகுது. ஏன் தனுஷ் தொடர்ந்து ஹிந்தியில் பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு தொடர்ந்து ரெண்டாவது மூணாவது படம் நல்ல படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ ஹிந்தியில்.